பொது கும்பல் தாக்கியதில் காவல்துறை ஆய்வாளர் இன்று காலை தவறி போயிருக்காங்க. ஸோ அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. சென்னை எழும்பூரில் கடந்த ஜூலை 18 அன்று தாக்குதலுக்கு ஆளாகிய ஆயுதப்படை எஸ்ஐ ராஜாராமன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சம்பவத்தன்று நள்ளிரவில் மர்ம நபர்களால் எஸ்ஐ ராஜாராமன் அவர்கள் தாக்கப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனால் புனைவு FIR-களுக்கு பெயர் போன திமுக அரசு அஜித்குமார் வழக்கு போலவே இந்த வழக்கிற்கு என்ன கதை எழுதியுள்ளது என தெரியல அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு காவல்துறை உதவி ஆய்வாளர் தாக்குதலுக்கு ஆளாகி உயிரிழந்துள்ளது என்பது திமுக ஆட்சியின் காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை என்ற அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதை மீண்டும் மெய்ப்பிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. காவல்துறையினர் தாக்கப்படுவது, ராஜினாமா செய்வது, காவல்துறை சீர்கேடுகள் குறித்து பொதுவெளியிலே தெரிவிப்பது என தொடர்ந்து வரும் செய்திகள் உணர்த்துவது ஒன்றைத்தான். காவல்துறையை நிர்வகிக்க வக்கற்ற முதல்வராக இருக்கிறார் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைக்கிறாங்க. எஸ்ஐ ராஜாராமன் கொலை வழக்கில் நேர்மையான விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துறேன் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள்.